Hi friends, welcome back to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் ஸ்டைலில் சும்மா காரசாரமாக முளைக்கட்டிய உளுவல் குழம்பு. அதாவது ஒரு சிலருக்கு உளுவல் அப்படின்னு சொன்னால் தெரியாது, கொள்ளு அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டி அதை வந்து எடுத்து அதை வச்சு குழம்பு செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து தேவையான மசாலா நம்ம வந்து ஆட்டுக்கல்ல தாங்க ஆட்ட போகிறோம். அதனால் முதல்ல ஆட்டுக்கல்லை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சின்னதாக மண் தூசு இருந்தால் கூட நர நரன்னு மசாலா நல்லா இருக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல்லை க்ளீன் பண்ணியாச்சு. தேவையான பொருள் எல்லாத்தையுமே வந்து அந்த குழியில் போட்டு நம்ம நசுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் தேவையான அளவுக்கு, நிறைய தேங்காய் போட்டாலும் நல்லா இருக்காது. தேவையான அளவுக்கு வந்து தேங்காவை போட்டு முதல்ல நல்லா நசிச்சு இடிச்சிக்கிறாங்க. இடிச்சிக்கினதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்து அதுக்கப்புறம் தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இஞ்சி இஞ்சி அதுக்கப்புறம் பூண்டு, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம். அதாவது நம்ம கறி குழம்புக்கு என்ன போடுவோமோ அது எல்லாத்தையும் வந்து இந்த மசாலா போட்டு ஆட்டிக்கணும். ஏன்னா நான்வெஜ் ஸ்டைலில் செய்கிறதுனால மசால் வந்து நம்ம கறி குழம்புக்கு செய்கிற மாதிரி வந்து மசாலா ஆட்டிக்கணும். முக்கியமாக பட்டை லவங்கம் இஞ்சி இது மூணும் அவசியம் இதில் இருக்கணுங்க. அடுத்தது வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையுமே வந்து போட்டு நல்லா வந்து ஆட்டிக்கலாம். ஸோ நம்ம அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல ஆட்டி நம்ம குழம்பு செஞ்சாவே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு செம்மையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாரும் இப்போ இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் யார் ஆட்டி வந்து செய்கிற அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்பயாச்சும் ஒரு டைம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையிலேயே வந்து செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ எப்பயாச்சும் ஒரு டைம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல்ல ஆட்டி சமைச்சி சே சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு அடுத்ததாக தக்காளியை போட்டு நல்லா மசிச்சு ஆட்டுறாங்க. தேங்காய், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாய் தூள், மஞ்சள் தூள் இதையும் வந்து சேர்த்து நம்ம ஆட்டிக்க போகிறோம். உப்பும் வந்து இதிலே கூட சேர்த்து நம்ம ஆட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து குழம்பு கொதிக்கும் போது போட்டோம்னா சரியாக போயிடும். பாருங்கள், உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள். மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலையே நம்ம செய்கிற மிளகாய் தூள் தான், பேக்கெட் ஐட்டம் எதுவும் இல்லை. ஸோ இப்போ இந்த தூளையெல்லாம் போட்டும் இந்த மசாலா வந்து நல்லா ஆட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா மையாக அரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதாங்க.
என்னம்மா?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மண் சட்டி, பானை அது இதுன்னு யூஸ் பண்ணோம் அப்படின்னா உண்மையிலே நம்ம நல்லா தான் இருக்கலாம். ஆனால் எங்கே இந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண போகிறது? முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சால் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாங்க. ஸோ இப்போ அந்த இதையும் வந்து நம்ம தண்ணியையும் வேஸ்ட் பண்ணாமல் அந்த கல்லையும் இதையும் கழுவிட்டு அந்த தண்ணியை கூட நம்ம எடுத்து குழம்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் அதில் கொஞ்சம் முட்டி தேயுது.
ஆச்சுங்க. இப்போ மசால் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு நம்ம குழம்பு செய்ய வேண்டியது தான். உளுவல், அதாவது முளைக்கட்டிய உளுவல் அப்படின்னா அதை மட்டுமே நம்ம வந்து போட போகிறதில்ல. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகளையும் யூஸ் பண்ணலாம். அதாவது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இந்த ரெண்டு காயில் ஏதாவதோ இல்லை ரெண்டுத்தையும் போட்டு கூட நம்ம வந்து இந்த முளைக்கட்டிய உளுவலோடு சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சதில்லை அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி உளுவலை வந்து முளைக்கட்டி உருளைக்கிழங்கோ இல்லை கத்திரிக்காவோ இல்லை ரெண்டுத்தையும் சேர்த்தோ கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
என்ன பண்ற உள்ள பண்ணுவா என்ன நீ
உண்மையிலேயே செம்மையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா வந்து சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் தேவையான அளவு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நம்ம வந்து கடுகு சீரகம் போட்டுக்கலாம். அது நல்லா வெடிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பண்றது பெருசு இல்லை, நல்லா
ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் இல்லை, அதனால் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் செய்யறதா இருந்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டும் போட்டு செஞ்சு பாருங்கள்.
இதை கொட்டி கிளாரிட்டு அப்புறம் உளுந்த கிளாரினது.
ஒரு காய் போடுறத விட ரெண்டு மூணு காய் போட்டு செஞ்சு ப செஞ்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து இன்னும் தூக்கலாக இருக்கும்.
பானி
ஸோ அடுத்தது இதாங்க ஹைலைட். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து முளை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளுவல்ல. ஸோ இது வந்து இதில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து வந்து எதுலையுமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் ஸ்ட்ரென்த் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், முளை வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து முளை வந்த உழவு உளுவலோட காய்கறி சேர்த்து சமைச்சு பார்த்தா உண்மையிலேயே செம்ம ஹெல்த்தி. இப்போ அதையும் இதோட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மசாலா ஆட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னாவே சரியாக போயிடும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
அந்த தண்ணியும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் குழம்போட சேர்த்துக்கணும் அப்படின்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கலர் காட்டு. வேகிறதுக்கு கொஞ்சம் ஊற்றலாம். ஆ உளுந்து வேகணும் இல்லை.
பாருங்கள், பார்க்கவே அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சாச்சு. ஸோ இது நல்லா கொதிச்சு அந்த முளைக்கட்டிய உளுவல் அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சுவையான நான்வெஜ் ஸ்டை ஸ்டைலில் காரசாரமான முளைக்கட்டிய உளுவல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
மறக்கலாம் தண்ணி. இது குச்சி வைக்கிற மாதிரி மூடிடணும். எடு இருக்குதா கத்த?
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். பிளேட் போட்டு மூடணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். நம்ம ஓப்பன் பண்ணி வேக வைக்கிறத விட பிளேட் போட்டு மூடணும் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு சொல்லிட்டு. பாதி தான் வெந்திருக்கு. ஸோ இன்னும் வேகணும். நல்லா எரிய விட்டோம் அடுப்பை விறக வச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே சீக்கிரத்தில் வெந்துடும். ஸோ அடுப்பில் செஞ்சாலும் அதுவும் வந்து ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டு தாங்க நம்ம கேஸில் செய்கிறத விட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்தாச்சு. இப்போ வெந் வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி ஃபைனலாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சோம்னா சுவையான முளைக்கட்டிய தானிய குழம்பு ரெடிங்க.
பாரு அந்த மருமகன்
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
தேடு உள்ள.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அடுப்பை விட்டு இறக்குனதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு கொதிச்சுட்டே இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதை பார்க்கும் போதே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.